உங்க கரத்தினால ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா நன்றி தகப்பனே. அப்பா இந்த பகுதிக்கு ஏசப்பா எல்லா வசதியும் ஏசப்பா அதிகாரிங்க கண்ணுல இருந்து தயவும் கிருபையும் தேவன் நீங்க சந்திக்க போற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா நன்றி ராஜா. அப்பா எல்லா தேவையும் ஏசப்பா, அப்பா இங்க என்னென்னலாம் குறைவா இருக்கும் ஏசப்பா, அப்பா அதெல்லாம் நீங்க நிறைவாக்குகிற தேவன் தகப்பனே. அப்பா இங்க இருக்கிற எல்லா குறைவுகளையும் இவங்களுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் ஏசப்பா, அப்பா அதிகாரிங்க கண்ணுல இருந்து நீங்க தயவு நீங்க பாராட்ட போற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா இது மனுஷனால் கூடாதது, என் தேவனால் கூடாதது அல்ல, என் தேவனால் எல்லாம் கூடும் தகப்பனே. அப்பா நன்றி ராஜா. அப்பா இங்கு முக்கியமா இந்த பகுதியில இருக்கவங்க அப்பா வந்து இங்க வசிக்கிற இந்த பிள்ளைங்க ஏசப்பா, அப்பா பெரிய பெரிய அதிகாரிகளா ஏசப்பா, அப்பா நீங்க மாற்ற போற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா இங்க இருந்து கலெக்டராகவும் போலீஸாவும் வக்கீலாவும் ஏசப்பா, டாக்டராவும் இன்ஜினியரிங்காவும் அப்பா இந்த பிள்ளைங்களை கொண்டு ஏசப்பா அப்பா நீங்க உருவாக்க போற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா நன்றி ராஜா. அப்பா இவங்களோட எண்ணத்தை, இவங்களோட ஏக்கத்தை, அப்பா இவங்களோட விருப்பத்தை நீங்க நிறைவேற்றி தர போற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இவங்களோட எல்லா தேவைகளையும் என் தேவன் நீங்க சந்திக்க போற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா அதுக்காக மனுஷங்க கண்ணுல இருந்து தயவை காட்டுங்க ஏசப்பா. அப்பா அரசாங்க கண்ணுல இருந்து நீங்க தயவை காட்டுங்க தகப்பனே. எல்லா அடுத்த வாட்டி நாங்க இந்த ஊருக்கு வரும்போது ஏசப்பா, அப்பா இங்க இருக்கிற வீடெல்லாம் பிளாட்டா மாற போற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்ப அடுத்த வாட்டி இந்த ஊருக்கு நாங்க வரும்போது ஏசப்பா, அப்ப எங்களோட கண்களே ஆச்சரியப்படத்தக்க ஏசப்பா, இங்க இருக்கிற வீடுங்களா பிளாட்டா மாற என் தேவன் நீங்க ஹெல்ப் பண்ண போற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்ப நாங்க இங்க ஜெபிக்க ஜெபிக்க ஏசப்பா, இந்த பகுதியை குறித்த தூதர்கள் ஏசப்பா, அப்ப வெளியிடத்துல வேலை செய்யறதுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா நன்றி ராஜா. அப்ப உதவி கரங்களை இந்த ஊருக்கு ஏசப்பா, அப்ப உதவி கரங்களை இந்த பகுதிக்கு நீங்க தர போற கிருபைக்காக உமக்கு நன்றி. அப்படியே செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி. மராத இயேசு ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.